சரி
பாக்குற மாதிரி
ஆமா,
கொண்டா சுந்தே
அதிகமான அவரோட ஃபேன்ஸும் மக்களும்
வச்சுக்கிற ஃப்ரீ ஃபயர் மட்டும் இருக்குல்ல.
கொண்டா.
பாக்குறீங்களா அவரை நம்பி இருக்காங்க. அவர் இந்த மாதிரி பொறுப்பற்ற செயல் செய்ய மாட்டாருன்னு நம்பி இருக்காங்க.
ம்
அந்த நம்பிக்கை உடனே
அங்கே தான்டா வரும் சொல்லு.
என்னதான் அவரோட ரேசிங் குரூவோட அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அவருக்கு பணம் தேவைப்பட்டு அவரோட வருமானத்துக்காண்டி
சும்மா
எம்யூகேஇஎஸ்ஹெச்.
அவர் பண்ற தனிப்பட்ட விஷயமா இருந்தாலும் ஏற்படுகிறது. ஏன்னா அவருக்கு தெரியாமலா இருக்கும், நம்மளை பின்தொடர்றவங்க நம்ம மேல வெறியா இருக்கிற ஒரு கூட்டமும் இருக்கு.
சும்மா இரு, சும்மா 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 சும்மா.
நம்ம ப்ரொமோட் பண்ணோம்னா அந்த பொருளை
ஹேக்கர்.
இதுலயே கொடுக்கணும்.
கண்மூடித்தனமா கன்சியூம் பண்ணுவாங்க. தெரிஞ்சேதான் பண்ணிருக்காப்ல, சுத்தமா ஏற்படுகிறது.
என்னது
கோவத்தை தாண்டியும் பிடிச்ச நடிகர்னு ஒரு ஆதங்கம் தான். அதனால யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் நானே.
ஏழு ஒன் டாப் ஏழு மகேசி.
நம்மளை நம்பி ஃபாலோ பண்றவங்க வந்து என்னாலையும் ஏமாந்துடக்கூடாது, நம்மளால ஒரு
இந்தா.
ஒன் டாப் டாப் மகேஷ் ஏழு.
பொருளை வாங்கி.
என்ன பார்த்துட்டு இருக்கான் அவன்?
நான் வந்துட்டேன்.
எமௌண்ட் பண்ணு, எமௌண்ட் போடு.
மட்டும் கிடையாது, அது பொம்மை.
நல்லாவே போயிட்டுருக்கனே. நல்ல நீ எமௌண்ட் போடுங்கண்ணே.
என்னத்தான் வித்தைய காட்டினாலும் இந்த நியூசிலாந்து கிட்ட மட்டும் நம்ம பருப்பு வேக மாட்டோம்.
வரட்டாளா?
ம்
மெயின் பிளேயர்ஸே இல்லாம இந்த சின்ன பயபுள்ளைகளையே வச்சு நம்மள கூப்பிட்டானுங்களே.
அந்த அண்ணனுக்கும் உங்களுக்குமா?
நான் தான்.
சத்தம் கேக்கு. நீ எமௌண்ட் போடுங்கண்ணே.
பாத்தியா? யாரு?
எதுக்குன்னு சுட்டு சுட்டு போறீங்க? இப்போ பொருளை ஒளிஞ்சுக்கணுமா தானே?
எத்தனை சாமி வந்ததையா இது எந்த சாமி?
எங்கேயோ சத்தம். ஏற்றுங்க போட.
கவலைப்படாடா, இருடா, இப்போ வந்துடும். இப்போ ஒரு பாட்டு வரும்ல, அதில் தூக்கிடலாம் பையனை.
எதுக்கு அப்படி சுட்டு சுட்டு போறீங்கண்ணே?
ஏ அர்ஜுன் முந்நூற்றி ஐம்பது வரையும் போய் மாட்டிட்டடா.
ஆமா,
இல்லை, அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு பாட்டு.
ஜூ ஜூ இசு ஜூ ஜூ இசு கைசன்
ஜின்ஜுட்சு கைசன். ஜின்ஜுட்சுவா?
பச்சை கலர்னா இந்த ஒரு தாம்பல இருக்குது, வேறு எதுவும் இல்லை.
ஜுஜுட்சு கைசனா அது
அதான் காட்டு.
ஜுஜுட்சு கைசன் படிச்சுக்கலாம்.
இது கோஜோட போயிட்டானே.
அதான் இது அ- அந்த அனிமி பேர்.
சுக்குனா கூட மாத்திரை மாதிரி இருக்குது.
அண்ணா எதுக்குன்னு சுட்டுட்டே இருக்கீங்க?
என்ன புண்டாயோ போங்க புண்டாயெல்லாம்.
அண்ணே அண்ணே எதுக்கு சுட்டுட்டே இருக்கீங்க?
ம் இவன் ஒளிஞ்சிருக்கான்ல முகேஷ், இந்த இடத்துக்குள்ள தான் எங்கேயோ இருக்கான்.
மாத்திரை மாதிரி இருக்குது ரொம்ப.
இந்த மாதிரி பொருளாக மாறி இருப்பான்.
ஓ எது சத்தம்?
நானே. ஆ
வந்துருங்க வந்துருங்க.
எனக்கு தான் வந்தேடா.
ஆ இரு இரு, இப்போதைக்கு ஃபைவ் ஜி இருக்கு, பார்ப்போம்.
லைவ்
வேற எங்கேயாவது ஒளிஞ்சுக்கோ.
அதான் நெட்டு கட் ஆயிடுச்சு.
வெளியே போயிட்டேன்.
மணி ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணல.
என்ன
ஹாட்ஸ்பாட்டு
லைவ் போட்டுக்கலாம். லைவை கட் பண்ணி ஆன் பண்ணுவேன். ஏன்னா இங்கே நெட்டு சல்லுன்னு போயிடும். தொண்ணூறு பர்சன்டேஜ் வெறும் கால் நேரத்தில் போயிடும்.
ஆஃப் பண்ணிட்டாங்க.
சரி, ரீசார்ஜ் இது துட்டு இருந்தா ஒரு ஒரு பீஸ் தரேன்.
நெட்டு எங்கே இருக்கு? நானே மிட்டாய் வாங்கிட்டு அவர்கிட்ட கேட்கவே இல்லை.
நைட்டு வாங்கிட்டு வாடி. அவள் தரமாட்டா. நேத்தானே தந்தா, அதை என்ன செஞ்சுன்னு கேட்பா.
ம்
நான் தந்ததை என்ன செஞ்சுன்னு கேட்பா.
அதே
அதான் அவள் கேட்பாங்கிறேன்.
ஆனால் ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. வேற பார்த்து
மகேஷ், நம்ம நாலு பேர் அந்த மேட்ச் போமா?
அந்த அதுவா?
ஒருத்தன் மஞ்சள் கலரில் ஒருத்தன் சிவப்பு கலரில் போமா?
ஆ, அது போ.
ஆ, அது போமாலா? அப்டேட் போட்டியா?
நம்ம நாலு பேரும்
அது ரெப் பண்ணாண்டா. ஐயோ.
நம்ம மூணு பேரும் அது வரைக்கும் அந்த மேட்ச் போயிட்டு இருக்குமா?
எனக்கு விளாட தெரியாது அது.
நீ என் கூட சும்மா வா.
பண்றேன்னா அதான் பண்ண போகுது.
நான் நான் எப்படிலாம் போகிறேன்னா அப்படிலாம் நீ வா.
எல்லா இடமும் தெரியும். அந்த லாஸ்ட் இடத்துல போய் நிக்கணும். அதான் நான் இது
அந்த கட்டை மேலே துள்ளி துள்ளி வருவோம் அதானே?
அது முடிச்சு எல்லா பக்கமும் போகணும். அந்த இதுல மட்டும் தான் நான் சொதப்பிட்டேன். அந்த இதுல ரவுண்டுல சொதப்பினா வெளியே போயிருக்கலாம்.
அதில் அதில் மட்டும் கொஞ்சம் ஒழுங்காக இருந்தீங்கன்னா அந்த சைடு அழகாக போயிருக்கலாம்.
ம்.